புதுச்சேரியில் தொழிலதிபர் ஒருவர் போலி பங்கு சந்தையை நம்பி ஒரு கோடியே நாற்பது லட்சம் ரூபாயை இழந்துள்ளார். அதன் மீது சைபர் கிரைம் காவல்துறை வழக்கு பதிவு செய்து தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகிறது. புதுச்சேரி சேதராப்பட்டு பகுதியில் பிளாஸ்டிக் தொழிற்சாலை நடத்தி வரும் நபர் ஒருவர் தனது வாட்ஸ்அப் லிங்கில் வந்த பங்கு சந்தை குறித்த தகவலை ஓபன் செய்து பார்த்தபொழுது பங்கு சந்தை குறித்த அனைத்து விதமான விவரங்களும் அதில் இருந்ததைக் கண்டு அது உண்மை என்று நம்பி முதலில் சுமார் இருபத்தி ஐந்து லட்சம் ரூபாயை முதலீடு செய்துள்ளார். அதற்கு அவரது வங்கிக் கணக்கில் ஒரு கோடியே தொன்னூறு லட்சம் ரூபாய் இருப்பது போன்று காட்டியுள்ளது. மேலும் ஒரு கோடியே இருபத்தி மூன்று லட்சம் ரூபாயை போலி பங்கு சந்தையில் முதலீடு செய்தார். அப்பொழுது அவரது வங்கிக் கணக்கில் ஆறு கோடியே ஒன்பது லட்சம் ரூபாய் இருப்பது போன்று காட்டியது. அதனை வங்கியிலிருந்து எடுக்கலாம் என்று சென்றபொழுது நீங்கள் இதை பெற வருமான வரி மற்றும் ஜிஎஸ்டி வரி கட்ட வேண்டும் என்று தெரிவித்தனர். பல லட்சம் ரூபாய் பணங்களை வரிகளாக உடனே கட்ட வேண்டும் என்று தெரிவித்ததை அடுத்து தாம் ஏமாற்றப்பட்டு விட்டோம் என்று தெரிந்து கொண்டு உடனடியாக புதுச்சேரி சைபர் கிரைம் காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். புகாரின் அடிப்படையில் முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் நாரா சைதன்யா மற்றும் காவல் கண்காணிப்பாளர் டாக்டர் பாஸ்கர் உத்தரவின் பேரில் ஆய்வாளர் தியாகராஜன் வழக்கு பதிவு செய்து ஆய்வாளர் கீர்த்தி தலைமையில் தீவிர விசாரணையை செய்து வருகிறார்கள்.